ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு நல்ல செய்தியோடு நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இதற்கு முன்பாக நான் உன்னை தேடி பலமுறை நல்ல செய்தியை செய்வதற்காக வந்த போதெல்லாம் நீ பார்த்தும் பார்க்காதது போல் போய்விட்டாய். அதனால்தான் இப்பொழுது உனக்கான சந்தோஷத்தை உன் கையில் முழுமையாக ஒப்படைக்கத்தான் கை நிறைய பணத்தை கொடுத்து ஒருவரை உன்னை நோக்கி அனுப்பி வைக்கப் போகிறேன். என் செல்லமே, இத்தனை நாட்களாக உன் கஷ்டம் என்னவாக இருந்தது? உன் மனவேதனை எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்த நான் உன்னுடைய எதிர்காலத்தை வருங்காலத்தை வசந்த காலமாக மாற்றுவதற்காக முடிவெடுத்திருக்கின்றேன். அதனால்தான் என்னையே நம்பி வணங்கி வருகின்ற உன் வாழ்க்கையை எல்லாவற்றையும் நீதான் அப்பா பார்த்து கொள்ள வேண்டும் என்று பொறுப்பை ஒப்படைத்த உன் வாழ்க்கையை அழகானதாக மாற்றுவதற்காக ஆவலோடு நீ எதிர்பார்த்த நல்ல செய்தியோடு நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் செல்லமே, எந்த நல்ல விஷயத்தை உன் காது குளிர கேட்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாயோ, எந்த நல்ல விஷயத்தை நீ ஆசை ஆசையாய் நடத்த வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருந்தாயோ, அதை உன் கையில் கொடுப்பதற்காக நான் வந்திருக்கின்றேன். இப்பொழுது உன் நிலைமை எப்படி இருக்கின்றது? எல்லா விஷயங்களையும் அமைத்து கொடுத்ததே உன்னுடைய எண்ணங்கள் தான். உன்னுடைய எண்ணங்கள் சரியாக இருந்திருந்தால் நிச்சயமாக உன் வாழ்க்கையும் சரியாக இருக்கும். கவலை கொள்ளாதே. இந்த உலகத்தில் யாராவது எனக்கு உதவி செய்ய மாட்டார்களா? யாராவது ஒருவர் எனக்கு துணையாக ஆதரவாக நிற்க மாட்டார்களா? யாராவது ஒருவர் எனக்காக ஒரு நல்ல விஷயத்தை செய்ய மாட்டார்களா என்று எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏங்கி தவித்த உனக்காகவே கை நிறைய பணத்தோடு ஒருவரை உன்னை நோக்கி அனுப்பி வைத்திருக்கிறேன். வேறு யாரும் இல்லை, சாதாரண ஒரு மனித ரூபத்தில் நானே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ எப்பொழுது எதையெல்லாம் அலட்சியமாக நினைத்தாயோ இப்பொழுது அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாக தோன்ற ஆரம்பித்து விட்டது. இனிமேலாவது வாழ்க்கையை கவனத்தோடு வாழ பழகு. இனிமேல் அலட்சியமாக இருக்காதே என் தங்கமே. இந்த உலகத்தில் நீ யாரையும் அதிகமாக நம்பவும் வேண்டாம், யாரையும் அதிகமாக நேசிக்கவும் வேண்டாம், யாரிடமும் அதிக அக்கறையும் காட்ட வேண்டாம். ஏனெனில் அதிகம் அதிகம் என்பது அதிக வலியை மட்டுமே தரும். நீ நம்புவதோ நேசிப்பதோ அக்கறை காட்டுவதோ எதுவாக இருந்தாலும் அளவோடு வைத்துக் கொண்டால் எதுவுமே உனக்கு பிரச்சனையாகவோ துன்பமாகவோ இருக்காது. இந்த உலகத்தில் மிகவும் விலை உயர்ந்த விஷயம் நம்பிக்கைதான். அந்த நம்பிக்கையை நீ அடுத்தவர்களிடம் இருந்து பெறுவதற்கு சில வருடங்கள் ஆகலாம். ஆனால் ஏதாவது ஒரு சிறிய தவறு செய்தாலும் ஆனால் நீ சிறிய தவறு செய்தாலும் அந்த நம்பிக்கை உடைவதற்கு சில நொடிகளே போதுமானதாக ஆகிவிடும். ஒரு பொழுதும் யாரிடம் நடிப்பதோ பொய் சொல்வதோ ஏமாற்றுவதோ யாருடைய வாழ்க்கையையும் கெடுத்து நம்பிக்கை துரோகம் செய்துவிடக் கூடாது என் செல்லமே. நீ படித்து கற்றுக்கொண்ட விஷயங்களை விட சில பேரின் நடிப்பு மூலமாக உன் வாழ்க்கையை கற்றுக்கொண்டு விட்டாய். எத்தனை பேர் உன்னிடம் நல்லவர்கள் போல நடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ உணர்ந்து கொள் என் செல்லமே. நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அதுவும் உன்னைத்தான் தேடிக்கொண்டிருக்கின்றது. கூடிய சீக்கிரம் அது உன் கைகளில் வந்து சேரப்போகின்றது. உனக்கு முக்கியத்துவம் கொடுக்காத மனிதர்களிடமும் உனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்காத மனிதர்களிடம் நீ எதையும் பேச வேண்டாம். ஏனெனில் அப்படிப்பட்ட மனிதர்களிடம் பேசுவதை காட்டிலும் நீ அமைதியாக இருந்தால்தான் உனக்கு மதிப்பையும் மரியாதையையும் பெற்றுத்தரும். இப்பொழுது உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் எல்லாமே நன்மைக்கே, நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று வாழ பழகிக் கொண்டால் மகிழ்ச்சியை தேடி நீ போக வேண்டாம். மகிழ்ச்சி தானாகவே உன்னை தேடி வரும் என்பதை புரிந்து கொண்டு அமைதியாய் பண்பாய் பொறுமையாய் பேசக்கூடிய ஆளாக, நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆளாக நீ இரு. இந்த உலகத்தில் அமைதியாக இருப்பவர் எல்லாம் முட்டாளும் கிடையாது, பேசிக்கொண்டே இருப்பவர்கள் எல்லாம் புத்திசாலிகளும் கிடையாது. எவன் எந்த இடத்தில் எப்படி பேச வேண்டும் என்று தெரிந்து புரிந்து கொண்டு பேசுகின்றானோ அவன் மட்டும்தான் புத்திசாலி. நீ என்னவோ உனக்கு வழி தெரியும் என்று தவறான பாதையில் போவதை விட சரியான பாதையில் நிதானமாக யோசித்து மெதுவாக போகுபவன்தான் நிச்சயமாக வெற்றி பெறுவான். நீ எதற்கும் அவசரப்பட வேண்டாம். நேரம் வரும் பொழுது எல்லாமே தானாக நடக்கும் என்று நான் சொன்னேன் தானே. உனக்கான மன கஷ்டத்தையும் உன்னுடைய துன்பத்தையும் போக்கும் விதமாகத்தான் உன்னை தேடி ஒருவரை அனுப்பி வைத்திருக்கின்றேன். எவ்வளவு கோபம் வந்தாலும் ஒரு பொழுதும் வார்த்தைகளை மட்டும் விட்டு விடாதே. ஏனெனில் வார்த்தைகள் கொடுக்கும் வலி என்பது ஈட்டி முள்ளை குத்துவது போல் இருக்கும். யார் மனதையும் கஷ்டப்படுத்தும்படி பேசிவிடாதே என் தங்கமே. நீ வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்றால் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் போதும், நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். தன்னம்பிக்கை வருவதற்கே பல போராட்டங்கள் தேவைப்படுகின்றது. போராட்டம் இல்லை என்றால் வாழ்க்கையில் சொகுசாக வாழக்கூடிய மனிதர்கள் என்று நிறைய பேர் ஆகிவிட்டார்கள். அதனால் தான் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் உண்டாக்கி நீ போராடு, நீ முயற்சி செய், உனக்கான சந்தோஷம் வெற்றியும் நான் தருகின்றேன் என்று சொல்லக்கூடிய சூழ்நிலை வந்துவிட்டது. எப்பொழுதும் தேவையற்ற வார்த்தைகளை பேசுவதை விட்டுவிட்டு மௌனம்தான் சிறந்தது என்பதை புரிந்து கொண்டு உனக்கான வேலைகளை செய்ய ஆரம்பித்து விடு என் செல்லமே. உனக்கு மரியாதை கிடைக்காத இடத்தில் சற்று ஒதுங்கியே இரு. அப்போதுதான் உன் வாழ்வில் முன்னேற முடியும். அதுவரை பொறுமையாக இருந்து விடு என் செல்லமே. உனக்கான அடையாளத்தை நீயே உருவாக்கும் வரை இந்த உலகம் ஏதாவது ஒன்று சொல்லிக் கொண்டேதான் இருக்கும். ஏனெனில் இந்த உலகம் முயற்சி செய்பவனையும் கஷ்டப்படுபவனையும் திரும்பி பார்க்காது, வெற்றி பெற்றவனை மட்டுமே திரும்பி பார்க்கும். அப்படி உன் வாழ்க்கையில் நீ ஜெயிக்கும் வரை உன்னை பற்றி யார் என்ன விமர்சனம் வைத்தாலும், உனக்கு எதிராக யார் என்ன சொன்னாலும் அதை கண்டு கொள்ளாமல் ஜெயித்து சாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை மட்டும் உறுதியாக விடாப்பிடியாய் உனக்குள் வைத்துக்கொள். யாரையோ நேசித்து யாரையோ ரசித்து பார்த்து கடைசியில் யாருடனோ வாழ்ந்து யார் யாரிடமோ எதையோ கஷ்டத்தையோ பகிர்ந்து கொண்டு என்னடா இது வாழ்க்கை என்று யாரோடுதானே போய்விட்டாய். வாழ்க்கை என்பது அவ்வளவுதான். எல்லோருக்கும் நேசிப்பதும் ரசிப்பதும் கிடைத்து விடாது. எல்லோருக்கும் ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைவதும் கிடையாது. சரி, அமைந்த வாழ்க்கையாவது நமக்கேற்றவாறு மாற்றிக்கொள்ளலாம் என்று பார்த்தால் அதிலும் பல இடையூறுகளும் தடங்களும் தடைகளும் வரத்தான் செய்யும். எல்லாவற்றையும் சமாளித்து இருக்கும் மன கஷ்டத்தை வீட்டில் போய் சொல்லி வருத்தப்படவும் முடியாமல் தனக்குள்ளேயே மென்னு முழுங்கிக் கொண்டு நீ உன் வாழ்க்கையை வாழ்ந்து வருவது எனக்கு தெரியும். கவலை கொள்ளாதே என் செல்லமே. இப்படி விலை மதிக்க முடியாத பாடங்களையும் அனுபவங்களையும் கத்து கொடுத்து உன் வாழ்க்கையை சுவாரஸ்யமாக வாழ்வதற்காக செய்வதற்காகத்தான் இப்பொழுது உன்னை நோக்கி நான் வரப்போகின்றேன். பணம் இல்லாமல் நீ கஷ்டப்பட்டதும், பசித்த வயிறுக்கு நீ சாப்பிட முடியாமலும், ஆறுதல் சொல்லக்கூட யாரும் இல்லாமல் உன் மனம் நொந்து போனதும் எல்லாமே உன் வாழ்க்கைக்கான பாடங்கள் தான். இனிமேலாவது வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும், எப்படி சிக்கனமாக இருக்க வேண்டும், எப்படி நிதானமாக முடிவெடுக்க வேண்டும் என்று எல்லாவற்றையும் புரிந்து நடந்து கொள். சில பேர் உன்னை சுற்றி இருப்பவர்கள் மனம் முழுக்க நஞ்சை வைத்துக் கொண்டு முகத்தில் சிரிப்பை வைத்துக் கொண்டு சிரிச்சு சிரிச்சு பேசுவார்கள். அவர்கள் எல்லாம் வலிக்காமல் உன்னுள் இருக்கும் உயிரை எடுக்கக்கூடிய யமன் விட்ட தூதுவர்கள். கொஞ்சம் கவனமாக இருந்து கொள். சிரித்து பேசுபவர்கள் எல்லாம் நல்லவர்களும் கிடையாது, கோபப்பட்டு கத்துபவர்கள் எல்லாம் கெட்டவர்களும் கிடையாது. உன் வீட்டில் உன் குடும்பத்தில் உன்மேல் கோபப்படுபவர்கள் உன் மீது அக்கறை கொண்டுதான் கத்துகின்றார்கள். வெளியிலிருந்து நீ பேசுவதுதான் சரி என்று உன்னிடம் ஜால்ரா போடுபவர்கள் ஏதாவது ஒரு சுயநலத்திற்காக தான் உன்னிடம் ஏதோ ஒரு வேலை ஆவதற்காகத்தான் உன்னிடம் சிரித்து பேசுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்.